அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நேத்தனை பார்த்து கேட்கிறாரு, ஏப்பா நீ மூன்று மொழி கத்துக்கன்னு அண்ணாமலை சொல்றியே, உனக்கெல்லாம் என்னையா தகுதி இருக்கு? நான் சொல்றேன் அன்பில் நல்லா கேட்டு, காதுல நல்லா காது திறந்து கேட்டுக்க, உனக்கு நான் சொல்றேன் நல்லா கேட்டுக்க. இதே ஊர்ல இருபது வயசு வரை நான் கழிப்பறையை பார்த்தது கிடையாது. அது போன்ற ஒரு குடும்பத்துல வளர்ந்தவன் நான். காலையில ஸ்கூலுக்கு போகும்போது ஆட்டு புழக்கை அள்ளி கொட்டிட்டு மாட்டுச்சாண தள்ளி வீசிட்டு ஆட்டை கொண்டு போய் தோட்டத்துல ஓட்டிட்டு ஸ்கூல் போகும்போது சைக்கிளை நிறுத்திட்டு பேருந்துல ஏறி போய் படிச்சவன் நான். அதனால இந்த பந்தா பண்ற வேலை எங்கிட்ட வச்சுக்க. நாங்கள் கேட்பது ஆதாரப்பூர்வமான கேள்வி. இதெல்லாம் நாலரை மணி அஞ்சு மணி ஆறு மணிக்கு சூரியன் பார்த்து வளர்ந்த உடம்புங்க. உங்களை போல பதினோரு மணி பன்னிரெண்டு மணிக்கு உச்சித்தலையில சூரியனை பார்த்து எந்திரிச்சவன் கிடையாதுங்க. நாமெல்லாம் சாதாரண மக்களாக இருந்து இங்கே நின்று உங்களோடு உங்களுடைய சொந்தமாக பேசிக் கொண்டிருக்கின்றேன். எனக்கு வழி தெரியுங்க, கல்வியினுடைய பெருமை எனக்கு தெரியும், கற்றவனுக்கு போற இடத்துல என்ன சிறப்பு என்பது எனக்கு தெரியும். மோடி அவர்கள் கை கொடுத்து என்னை மதிக்கிறார்னா என்னுடைய கல்விக்காக, வேற எதுவுமே கிடையாதுங்க. வேற என்னங்க, கல்விக்காக மட்டும்தான்.